நம்ம கோயம்புத்தூர்ல இவ்வளோ பெரிய சிவன் இருக்குங்கிறது உங்களில் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்?
ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூரில் 25 அடியில் இவ்வளோ பெரிய சிவன் இருக்குங்கிறது எனக்கு இப்போ தாங்க தெரியும். சமீபத்தில் என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த கோவிலுக்கு போயிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, மனதுக்கு ரொம்ப இதமாக இருந்தது. நமக்கு ஏதாவது கவலை இருந்தாலும் அங்கே போயிட்டு வந்தால் நமக்கு எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானும் அங்கே போயிருந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமுகேஸ்வரர் இங்கே தான் இருக்காருங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா? ஸோ இங்கே வந்து பஞ்சமுகேஸ்வரர் இருக்கார். ஸோ போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ரொம்ப ப்ளசண்ட்டாக உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் போகும்போதே பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் போனீங்க அப்படின்னா ரெகுலராக இங்கே போவீங்க. நம்ம கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாளையாறு இருக்கு இல்லைங்களா? வாளையாறில் உங்களுக்கு புதுப்பதி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வேதாசிரமம் இருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 40 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம வேதாசிரமம் ரீச் பண்ணிடலாங்க. ஸோ வேதாசிரமத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் 14ஆம் தேதி மகா குபேர லக்ஷ்மி யாகம் வந்து நடக்க போகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் அங்கே விசிட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? பண கஷ்டம், நஷ்டம், இல்லை குடும்பத்தில் பிரச்சனைகள், உறவுக்குள்ள பிரச்சனைகள். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அங்கே போகும்போது. கண்டிப்பாக நீங்கள் டிசம்பர் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி குடும்பத்தோடு வந்து இந்த யாகத்தில் கலந்துக்கோங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தினர், அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு அவங்களையும் வர சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டு நம்ம மன நிம்மதியும் மற்ற எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.